காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா காசேதான் கடவுளப்பா கடவுளுக்கும் அப்பா காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கை பற்ற நினைக்குது மனமே கைக்கு கை மாறும் பணமே உன்னை கை பற்ற நினைக்குது மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம் பாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம் தலையா பூவா போட்டு பார்த்து வணங்காமல் வாங்கிடலாம் கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய்த்திறந்தே மொழி பேசுமடா கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய்த்திறந்தே மொழி பேசுமடா இல்லாதவன் போல் ஏறாமல் ஏளனமாக போகுமடா காசேதா கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும் அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும் பறவுக்கு மேலே செலவு செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும் அளவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா அளவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா கூட்டுக்கு மேலே மூட்டை போட்டு கூட்டி வைத்தால் அது கருமமடா காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா கொடுத்தவன் விழிப்பான் எடுத்தவன் முடிப்பான் அடுத்தவன் பார்த்தால் திரிப்பானே சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடு காசேதான் கடவுள் அப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கு மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும் போது சொல்வதுண்டோ ஆ